காதலனை பிரிந்து அவனது வரவுக்காக காத்திருக்கும் காதலியின் மனநிலையை ஜெயங்கொண்டார் தனது கலிங்கத்து பரணியில் மிகவும் அழகாக வர்ணித்திருப்பார். கரிகாலருக்கு பின் 1200 ஆண்டுகளுக்குப் பிறகுதான் ஜெயங்கொண்டரின் காலம் என்றாலும் கலிங்கத்து பரணி கரிகாலரின் வரலாற்றைக் கூறும் முக்கிய நூல்களுள் ஒன்று. போர் இலக்கியமான பரணியில் இருக்கும் அக இலக்கியமான கடைத்திறப்பு பகுதி அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒன்று. காதல் பிரிவை அழகாக கூறி பின்னர் பிரிவிற்குப் பிறகு இருவரும் காமத்தில் திளைத்திருக்கும் இன்பத்தை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். பொங்கும் மதிக்கே தினம் நடுங்கி புகுந்த அறையை நில அறை என்று அங்கும் இருக்க பயப்படுவீர் அம்பொன் கபாடம் திறமினோ. தலைவனை பிரிந்திருக்கும் நீங்கள் ஒளிமிகுந்த நிலவினைக் கண்டாலே பயந்து நடுங்குவீர்கள். அது தன் குளிர்ந்த கதிர்களால் உங்கள் மீது வெம்மையை உமிழும். அதை பொறுத்து கொள்ள இயலாத நீங்கள் படுக்கை அறைக்குள் சென்று படுத்துக் கொள்வீர்கள். ஆனால் அங்கோ காம வெப்பம் உங்களை தாக்க உங்களது மேனி புழுங்க தொடங்கும். இந்த புழுக்கம் காம வெம்மையினால்தான் என்பதை அறியாத நீங்கள் நிலவறைக்குள் புகுந்துவிட்டோமோ எனக் கருதி அங்கும் இருக்க பயப்படும் அழகிய பெண்களே, போருக்குச் சென்று உங்களது தலைவன் வெற்றியுடன் திரும்பி வந்து வாசலில் உங்களுக்காக காத்திருக்கிறான். அழகிய பொன்னால் செய்யப்பட்ட கதவுகளை திறப்பீர்களாக என்பது இப்பாடலின் பொருள். அன்று கரிகாலரை எண்ணியபடி வருத்தத்தில் தவித்துக் கொண்டிருந்த மரகதவல்லியின் நிலையைத்தான் ஜெயங்கொண்டர் பிற்காலத்தில் கலிங்கத்து பரணி கடைத்திறப்பு பகுதியில் எழுதியிருப்பார் போலும். இத்தனை நாட்களாக கரிகாலரை பிரிந்திருந்த மரகதவல்லி அவரது பிரிவை எண்ணி பெருந்துயரில் ஆழ்ந்திருந்தாள். அவளது வீட்டு வாசலில் எந்த சத்தம் கேட்டாலும் தன்னை காண கரிகாலர் வந்துவிட்டாரோ என்று எண்ணி ஓடி சென்று கதவினை திறந்து பார்த்த வண்ணம் இருந்தாள். அப்படி அவள் தினமும் பலமுறை கதவினை திறந்து மூடிக்கொண்டிருந்ததால் அவள் வீட்டுக் கதவின் அச்சானது தேய்ந்து போய் காணப்பட்டது. வாயிலையே பார்த்து கொண்டு காத்திருந்த அவளது விழிகளும் சிவந்து விட்டிருந்தன. அன்றும் புகார் கடற்கரையில் கரிகாலன் தன்னை காணாமல் சென்று விட்டதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் தனது பஞ்சனையில் வருந்தியபடி அமர்ந்திருந்தாள் மரகதவல்லி. அவளுக்கு கோபம் அதிகமாக காணப்பட்டாலும் அதைவிடவும் கரிகாலரை சந்தித்துவிட வேண்டும் எனும் ஏக்கம் மிகுந்தே காணப்பட்டது. ஏக்கமும் கோபமும் சம அளவில் தோன்றி அவளை வதைக்கத் தொடங்கின. கோபமோ அல்லது ஏக்கமோ எதை வெளிப்படுத்த வேண்டுமானாலும் உற்றவன் அருகில் இருந்தால்தானே இயலும். அவன் இல்லாமையால் மிகவும் ஏங்கி போயிருந்தாள் மரகதவல்லி. பொழுது சாய்ந்த மாலை பொழுதிலிருந்தே அவள் கரிகாலனை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தாள். முதல் சாமம் முழுவதும் கடந்திருந்தது.
தனது அறைக்குள் தங்க இயலாமல் மாளிகையின் மேல்தளத்திற்கு சென்று விட்டாள். ஆனால் அங்கோ முழு நிலவு தனது குளிர்ந்த வெண்கதிர்களை செலுத்திக் கொண்டு இருந்தது. முழு நிலவின் வெண்கதிர்கள் அவளது மன இறுக்கத்தை குறைத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால்
இந்த முழு நிலவை மகிழ்ச்சியுடன் கழிக்க அவர் இங்கு இல்லையே. அவர் அருகில் இருந்திருந்தால் இப்பொழுது இந்நேரம் எவ்வளவு மகிழ்ச்சியாக கழிந்திருக்கும். இந்த முழு நிலவின் குளிர்ந்த கதிர்களை அனுபவிக்க அவர் என் அருகில் இல்லையே.
என ஏங்கியபடி நீண்ட பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டாள். அப்பெருமூச்சு அனலாய் வெளியே வந்தது. குளிர்ந்த நிலவினால் தனது உடலில் வெம்மை அதிகமாகிவிட்டதை உணர்ந்தவள் மீண்டும் தனது அறைக்கு வந்துவிட்டாள். அறைக்குள் தனிமையில் இருக்க இருக்க அவளது உடல் புழுங்கத் தொடங்கியது. குளிர்ந்த தென்றல் அறைக்குள் வீசியும் காம வெம்மையினால்தான் தனது உடல் புழுக்கத்தில் தவிக்கிறது என்பதை அறிந்திராத மரகதவல்லி மீண்டும் காற்று வாங்க சாளர பகுதிக்குச் சென்றாள். நிலவின் குளிர்ந்த கதிரும் வீசிய தென்றலும் அவளது புழுக்கத்தை போக்கிய பாடில்லை. மனம் நொந்தபடி மீண்டும் தனது அறைக்குள் வந்து பஞ்சனையில் படுத்துக்கொண்டாள். அன்றைய அவளது மனம் மற்றும் உடல் தவிப்பிற்கான காரணத்தை அவள் அறிந்திருக்கவில்லை. நேரம் அதிகமாக அதிகமாக அவளது உடல் வெம்மையில் தவிக்க எழுந்து சென்றவள் தனது உடலில் அணிந்திருந்த இறுக்கமான ஆடைகளை களைந்து எறிந்துவிட்டு ஒரே ஒரு பருத்திச் சேலையை மட்டும் உடலில் சுற்றி கொண்டு வந்து பஞ்சனையில் விழுந்தாள். பொழுது விரைந்து கடந்து கொண்டிருந்தது. ஆனால் அவள் மட்டும் உறங்கிய பாடில்லை. கண்களை மட்டும் மூடிக்கொண்டு அப்படியே கிடந்தாள். அப்போது யாரோ அவளது அறையின் வெளிப்பக்கம் நிற்பதை போன்று தோன்ற எழுந்து அமர்ந்தாள் மரகதவல்லி. ஆனால் வழக்கம் போல இப்போதும் வருவது Karikalan தான் என எண்ணி வெளியே அவசரமாக ஓடி சென்று பார்த்து ஏமாறுவதற்கு அவள் மனம் ஒப்பவில்லை. ஆதலால் இதுவும் மனப்பிரமைத்தான் என்று மீண்டும் பஞ்சனையில் விழுந்தாள். அப்போதுதான் வெளியே சென்று வந்திருந்ததால் கதவினை அவள் தாழிட்டிருக்கவில்லை. ஆதலால் அறைக்கு வெளியே நின்ற Karikalan க்கு அதிக சிரமம் இருக்கவில்லை. சத்தம் எழுப்பாமல் கதவினை திறந்தவர் சத்தம் எழுப்பாமலே கதவை தாழிடலானார். இரவினில் பதுங்கிச் செல்லும் பூனையைப் போன்று நடந்தவர் மரகதவல்லியின் அருகில் சென்று பஞ்சனையில் அமர்ந்தார். அமர்ந்தவர் அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் முழுவதும் மறைக்கப்படாமல் ஆங்காங்கு விலகியிருந்த அவளது சேலை வெளிப்படுத்திய அழகுகளை கிறக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். மரகதவல்லி உறங்குகிறாள் என எண்ணிய Karikalan அவளுடனான ஊடல் நோயை தீர்க்க இதுதான் தக்க மருந்து என நினைத்தபடி அவளது அடி வயிற்றில் கையை வைத்து மெல்ல தடவினார். ஆனால் அவளோ பொய்த்தூக்கம் தூங்கினாலும்
தினமும் கனவில் என்னை இம்சிக்கும் அவர்தான் இப்போதும் என்னை வருத்துகிறார்
என எண்ணியவள் அவரது செயலுக்கு எந்தவித எதிர்ப்பையும் காட்டாமல் பஞ்சனையிலேயே பொய்த்தூக்கம் தூங்கலானாள். அவளது பொய்த்தூக்கத்தை புரிந்து கொண்ட கரிகாலரும் அவளது அடிவயிற்றில் முத்தமிடவும் செய்தார். அவர் முத்தமிடத் தொடங்கியதும் நடப்பது கனவல்ல நனவுதான் என்பதை புரிந்து கொண்ட மரகதவல்லி பதற்றத்துடன் அவரை விலக்கிவிட்டு எழுந்து நின்று கொண்டாள். அவள் தன்னை கண்டதும் இப்படி பதறிக்கொண்டு எழுந்து நிற்பதன் காரணத்தை அறியாத கரிகாலர் வியப்புடன் அவளை நோக்கினார். ஆனால் அவளோ இவரை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். மரகதவல்லி என அழைத்தபடி அவளை நெருங்கினார். கரிகாலரை காணாதவரை அவர் அருகில் தன்னுடன் இல்லையே என்ற ஏக்கத்துடன் இருந்த மரகதவல்லிக்கு அவர் அருகில் வந்ததும் ஏக்கத்தை விட கோபம் மேலோங்கத் தொடங்கியது. அவர் நெருங்குவதை பார்த்ததும்
அருகில் வராதீர்கள்.
என கூறிக்கொண்டு விலகி நின்று விட்டாள். உன்னை காணாத பிரிவில் வாடிப்போய் வந்திருக்கிறேன் மரகதவல்லி. சிறு பொழுதேனும் உன் இதழ்களை மட்டுமாவது கடன் கொடுத்துவிட்டு அப்புறம் உனது பிணக்கை வைத்துக் கொள்ளேன். உன் இதழ்த்தேனை பருவினால்தான் பெரும் பொழுதுகளாக உன்னை பிரிந்திருந்ததால் ஏற்பட்டிருக்கும் என் தாகம் அடங்கும் என கூறியபடி அவளை நெருங்கினார்.
அது தாகம் அல்ல, அதற்கு பெயர் மோகம்.
சரி, அதற்கு பெயர் மோகமாகவே இருந்துவிட்டு போகட்டுமே. காதலியின் மீது தோன்றும் ஈர்ப்பிற்குப் பெரிய காதல், மோகம், அன்பு, பாசம் எதுவாக இருந்தால் என்ன?
சிறு போர் வந்தாலே காதலியை மறந்து விடுபவர் நீங்கள். உங்களை இனியும் நான் நம்புவதற்கு தயாராக இல்லை.
மரகதவல்லி என கெஞ்சினார் கரிகாலர்.
சதா போரும் நாடுமே கதி என கிடக்கும் உங்களுக்கெல்லாம் காதலி என்பவள் எதற்கு? வேண்டிய போது தொட்டுவிட்டு சென்று விடுவீர்கள். மற்ற நேரங்களில் நாங்கள் உங்களையே எண்ணி தவித்துக் கொண்டு இருக்க வேண்டும்.
வாளும் உரையும் எப்போதும் ஒன்றாகவே இருக்க இயலுமா? வில்லிலிருந்து அம்பு புறப்பட்டால் தானே அதன் இலக்கை அடைய இயலும்.
இதற்கும் உதாரணம் போர் ஆயுதங்கள் தானா?
நீ விரும்பினால் வேறு உதாரணம் கூறுகிறேன் என கூறிக்கொண்டு அவளது முகத்தருகே சென்றவர் அவளது விழிகளில் முத்தமிட்டார். இந்த இமைகளைப் போன்றுதான் நாமும் சேர்ந்திருந்தால் நாம் இருவர் மட்டுமே மகிழலாம். ஆனால் அவ்வப்போது பிரிந்திருந்தால்தான் நம்மால் புற உலக இன்பங்களையும் அனுபவிக்க இயலும் என் காதலி என கூறிக்கொண்டு அவளை இருக்க அணைத்தார். ஆனால் அவளோ அவரது விளக்கத்தில் திருப்தி அடையாமல்
உங்களது கள்ளத்தனம் இனி ஒரு நாளும் என்னிடம் பலிக்காது.
என கூறிக்கொண்டு அவரது அணைப்பிலிருந்து விலகி அருகில் கிடந்த பஞ்சனையில் விழுந்து முகத்தை தலையணையில் புதைத்தபடி குப்புறப்படுத்துக் கொண்டாள். கரிகாலர் அவளை எழுப்பி பார்த்தார். அவள் எழுவதாக தெரியவில்லை. சற்று நேரம் நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தார். கரிகாலருக்கு தெரியும், காதலில் பிணக்கு எவ்வளவு நேரம் நீடிக்கிறதோ பிறகு கூடலில் கிடைக்கும் இன்பம் அதைவிடவும் அதிகமாக கிடைக்கும் என்று. ஆதலால் அவர் அவளது பொய்க்கோபத்தைக் கண்டு பின்வாங்குவதாக இல்லை. அவளது காலருகே அமர்ந்தார். அவளது பிணக்கை தீர்க்கும் மார்க்கத்தை தேடலானார். மோகத்தை கொடுக்கும் அவளது கெண்டைக்கால் வனப்பை கண்டவர், நீ மாசில்லாத என் கட்டி தங்கம் மரகதவல்லி என கூறியபடி வருடினார்.
இப்போது கட்டித் தங்கம் என்பீர், பிறகு மாசிருக்கிறதா என்று பார்க்கலாம் என கூறி உரசி பார்ப்பீர்கள். கையை எடுங்கள்
எனக் கூறி முழங்கால் வரை கிடந்த சீலை துணியை கெண்டைக்காலை மறைக்க இழுத்து விட்டு கொண்டாள். வெளியே மார்பினை நிமிர்த்திக் கொண்டு மீசையை முறுக்கியபடி ஆண்கள் சுற்றினாலும் பஞ்சனையில் காதலியிடம் அடிமையாகியே எண்ணிய காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் எனும் நிலையை சோழ இளவரசர் Karikalan உக்கும் நேர்ந்தது. அந்த நீதிப்படியே அவரும் அவளது காலருகில் அமர்ந்தவர் அவளது கெண்டைக்காலில் முத்தமிடலானார். என் காதலியின் கெண்டைக்காலில் முத்தமிட்டு எத்தனை காலங்கள் ஆகிறது என கூறியபடியே அவளது பாதம் வரை நீண்டிருந்த துணியை முழங்காலுக்கு ஏற்றிவிட்டு தொடர்ந்து முத்தமிட்டபடி முன்னேறினார். Karikalan முத்தமிடத் தொடங்கியதும் அவள் கிறங்கத் தொடங்கினாள். கிறக்கத்திலும் கோபத்தை விட இயலாத மரகதவல்லி திரும்பி படுத்துக் கொண்டாள். அப்போது மரகதவல்லி, காலங்கள் கடந்தாலும் ஆயிரம் கல் தொலைவு பிரிந்து போனாலும் காதலின் வேட்கை மட்டும் சிறிதும் குறைவதில்லை. அந்த வேட்கையை உன்னை கண்டு தணிக்கலாம் என்று ஓடோடி வந்தால் இப்படி அடம் பிடிக்கிறாயே என கூறியபடி மீண்டும் முத்தமிடத் தொடங்கினார்.
உங்களது ஆசை பேச்சினைக் கண்டு நான் இன்று ஏமாறப் போவதில்லை. இத்தனை நாட்கள் உங்களை பிரிந்து நான் வாடினேன் அல்லவா? இன்று நீங்களும் வாடினால்தான் உங்களுக்கு புத்தி வரும்.
என கூறியவள் பஞ்சனையிலிருந்து எழுந்து அருகில் இருந்த தூணுக்கருகில் நின்று கொண்டாள். அவள் எழுந்து நடந்தபோதே காற்றில் ஆடிய அவளது முந்தானையை பற்றிக் கொண்டார் Karikalan. பற்றியதோடு அல்லாமல் அதை பிடித்து இழுக்கவும் செய்தார். முந்தானையை அவர் இழுக்கும் போதே சுதாரிப்படைந்த மரகதவல்லி பாதி சரிந்த முந்தானை முற்றிலும் சரிவதற்குள் மார்போடு சேர்த்து பிடித்து கொண்டாள். பதறியபடி முந்தானையை மார்போடு பிடித்துக் கொண்டிருந்த மரகதவல்லியையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார் Karikalan. பாதிச் சரிந்திருந்த அவளது முந்தானையில் வெளிப்பட்ட அவளது அழகுகள் அவரை நிலைகுலையச் செய்தன. Karikalan இன்னும் ஒரு சொடுக்கு சொடுக்கி இழுத்தால் போதும், மரகதவல்லி தனது மேலாடை முழுவதையும் அவரிடம் இழந்துவிடும் நிலை. சற்று முன் ஏற்பட்டிருந்த வெம்மையினால் கச்சை மற்றும் ரவிக்கையை அவிழ்த்துவிட்டு பருத்தித் துணியை மட்டுமே உடலில் சுற்றியிருப்பதை எண்ணி நொந்து கொண்டாள். மெய்யுடன் இணைந்து உயிருடன் சங்கமித்த காதலனாக இருந்தாலும் அனுமதியில்லாமல் முந்தானையை பற்றி இழுக்க எந்த பெண்ணும் அனுமதிக்க மாட்டாள். அதை போன்றே மரகதவல்லியும் கடும் கோபத்தோடு
இப்போது முந்தானையை விடப் போகிறீர்களா இல்லையா?
என கோபத்துடன் கேட்கலானாள். அவளது சொற்களில் கடுமை பலமாக கலந்திருப்பதை Karikalan உம் கவனிக்கலானார். அவள் கூறியதை கேட்டதும் Karikalan உம் பெரிதும் அதிர்ச்சி அடைந்திருந்தார். அவள் இத்தனை நேரமாக தன்னிடம் விளையாடி கூடலுக்கு முன் ஊடல் கொண்டு போக்கு காண்பிக்கிறாள் என்றே எண்ணிக்கொண்டிருந்தவருக்கு அவளது கோப சொற்கள் பலமாக சுட்டன. திடீரென்று அமைதியாகிவிட்ட கரிகாலனை கண்ட மரகதவல்லி
விடுங்கள் என கூறியதைக் கேட்டு அவர் விலகி சென்று விடுவாரோ
என மனதிற்குள் எண்ணி கலங்கவும் செய்தாள். தனது மடத்தனத்தை எண்ணி வருந்தியபடி நின்று கொண்டிருந்தாள். திடீரென்று அவளது முந்தானையை கரிகாலர் வெடுக்கென்று பிடித்து இழுத்தார். அடுத்த கணம் மேலாடையை இழந்த மரகதவல்லி அவரது மடியினில் வந்து பொத்தென்று விழுந்தாள். விழுந்த அவளை தூக்கி பஞ்சனையில் கடத்திய கரிகாலர், உன்னை காண ஆவலோடு ஓடி வந்திருக்கிறேன். ஆனால் நீ ஊடல் கொள்கிறாய். நீ போ என்று கூறினால் நான் சென்று விடுவேன் என்று எண்ணினாயா? விடுங்கள் என நீ கூறிய வார்த்தைக்கு அர்த்தம் பிடியுங்கள், விட்டுவிடாதீர்கள் என்பதை நானும் அறிவேன் மரகதவல்லி. இனியும் நீ நடிக்கக்கூடாது என கூறிக்கொண்டு அவளை இறுக்க அணைத்து கொண்டார். அவள் மூச்சு விடுவதற்கே பெரிதும் சிரமப்பட்டாள். அப்போது மரகதவல்லி அவரிடம் கோபமாக எதையோ பேச வாயெடுத்தாள். ஆனால் அதற்கு மேல் அவளை கரிகாலர் பேசுவதற்கு விடவில்லை. அவளுடைய இதழ்கள் இரண்டையும் தன்வசப்படுத்திக் கொண்டார். மரகதவல்லி திமிரினாள். ஆனால் அவர் விடுவதாயில்லை. கரிகாலரின் போக்குக்கே சிறிது நேரம் விட்டவள் பிறகு திடீரென்று அவரை பிடித்து பஞ்சனையில் தள்ளி அவர் மார்பு மீது சாய்ந்து படுத்துக் கொண்டவள்
ஒன்றுமில்லை, விடுங்கள் என்று தெரிவித்ததும் விட்டுவிட்டு சென்று விடுவீர்களோ என்று எண்ணி பயந்து விட்டேன்.
என கூறியபடி அவரது முகத்தில் காதலுடன் முத்தமிடத் தொடங்கினாள். அவளது முத்தத்தில் தன்னை மறந்த கரிகாலர் அவளது நீண்ட குழல்களை கோதியபடி, உன் மனதை நான் அறிய மாட்டேனா மரகதவல்லி என கூறியபடி அவளை மார்போடு சேர்த்து அணைக்கலானார். ஆனால் அவளோ அவரது பிடிக்கு அடங்காமல் அவரது வயிற்றின் மீது அமர்ந்து கொண்டாள். மேலாடையின்றி குழல்கள் முன்புறமாக சரிந்தபடி கிடக்கும் தன் காதலியின் விழிகளை நோக்கினார் கரிகாலர். ஆனால் சில கணத்திற்கு மேல் அவரால் அவளது விழிகளில் பார்வையை நிலைக்க வைக்க இயலவில்லை. திரண்டிருந்த அவளது முன் அழகுகளை நோக்கி பார்வையை கீழே இறக்கினார். மரகதவல்லி நாணத்தில் முழு கூந்தலையும் வாரி முன்னால் இழுத்து நகில்கள் இரண்டையும் மறைத்துக் கொண்டாள். அதற்கு மேல் பொறுமை காப்பது பெரும் முட்டாள்தனம் என்பதை கரிகாலரும் உணர்ந்திருந்தாரோ என்னமோ. அவளது முதுகோடு அணைத்து முன்புறமாகத் தள்ளி முன்புறம் திரண்டிருந்த அவளது குழல்களை விலக்கிவிட்டு அவளது மார்புகளுக்கிடையில் தனது முகத்தை புதைத்துக் கொண்டார். அவளும் அவரை ஆசையுடன் அணைத்துக் கொண்டாள். மரகதவல்லி, உன்னை சந்தித்தால் எனது வேட்கை முற்றிலும் தணிந்துவிடும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இப்போது அது பன்மடங்கு பெருகிவிட்டதே என கூறிக்கொண்டே முத்தமிடத் தொடங்கினார்.
இந்த நேரத்தில் பேச்சு என்ன வேண்டி கிடக்கிறது உங்களுக்கு?
எனக் கூறிய மரகதவல்லி அவரது தலையில் செல்லமாக குட்டு ஒன்றையும் வைத்தாள். மறுபடியும் இறுக அணைத்துக் கொண்டாள். இவன் சுவைத்தலில் பேரின்பம் கண்டான். அவளோ அவனது முரட்டு தீண்டலில் இன்பம் பெறத் தொடங்கினாள். அதற்கு மேல் அங்கு இருவருமே வீணாக பேசி நேரத்தை போக்க விரும்பவில்லை. ஆனால் அர்த்தம் புரியாத முனகல் சத்தம் மட்டும் நெடுநேரம் அவ்விடத்தில் வெளிப்பட்டு அவர்களின் காதலை முழுமையடையச் செய்து கொண்டிருந்தன.